ஒரு நாளில் சூப்பர் மாரியோ ஒரு பெரிய காட்டின் வழியாக நடந்து சென்றார். வழியில் அவர் ஒரு பழைய நீரூற்றை பார்த்தார். அதில் ஒரு அழகான தங்க நாணயம் தவறி விழுந்தது. அதே நேரம் ஒரு மூதாட்டி வந்து, அந்த நாணயம் எனது, தயவு செய்து எனக்கு திருப்பிக் கொடுங்கள்.
என்றார். மாரியோ அந்த நீரூற்றுக்குள் சென்று தங்க நாணயத்தை எடுத்தார். ஆனால் அதோடு கூட ஒரு வெள்ளி நாணயமும் ஒரு பொன்னு நகையும் அவர் கண்டார். அவர் மூதாட்டிக்கே போய், இது உங்களுடையதா என்று கேட்டார். மூதாட்டி, இல்லை, எனக்கு தங்க நாணயம்தான் வேண்டும். மாரியோ மிக சந்தோஷமாக மூன்றையும் அவரிடம் கொடுக்க முனைந்தார். ஆனால் மூதாட்டி ஒரு மேஜிக் மூதாட்டி என்பதும் மாரியோவின் நேர்மை மற்றும் சத்திய விருப்பத்திற்கு பரிசாக மூன்று நாணயங்களையும் அவரிடம் பரிசளித்ததும் தெரிய வந்தது.
மோரல் நெறி சோகஸ்மெலி. நேர்மை என்பது எப்போதும் வெற்றி பெறும். உண்மை மற்றும் நேர்மை வாழ்வில் மகத்தான பரிசுகளை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.